ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீவத்ஸ சின்ன மிஸ்ரேப்யோ நம உக்திமதீமஹே யதுக்தயஸ்த்வயி கண்டே யாந்தி மங்களசூத்ரதாம். ஸ்ரீ பராசர பட்டார்யः ஸ்ரீரங்கேஷ புரோஹிதः ஸ்ரீவத்சாங்கசுத ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. கூரத்தாழ்வானோட தனியன் ஸ்ரீவத்ச சின்ன மிஸ்ரேபியோன்னு ஆரம்பிச்சது. ஸ்ரீ பராசர பட்டாரியா ஸ்ரீ பராசர பட்டர் தனியன். நம்ம ரொம்ப அழகா வந்து ஸ்ரீகுணரத்ன கோஷத்துல இருந்து பெரிய பிராட்டியாரோட தத்துவங்கள்னு அவளோட மகிமையை எடுத்து பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமா ரொம்ப மெதுவா ரொம்ப அழகாவும் அன்வயிச்சுட்டு வரோம். இது வரைக்கும் ஸ்ரீகுண ரத்ன கோஷத்துல இருந்து ஒரு 2 ஸ்லோகங்கள் அன்வயிச்சிருக்கோம். ஒண்ணு வந்து ஸ்ரீயை சமஸ்த சிதச்சித் விதான வியசனம் ஹரேஹே அங்கீகார விராலோகைஹி சாத்தயந்தியை கிருதோஞ்சலிஹி. அடுத்தது உல்லாச பல்லவித பாலித சப்தலோகி நிர்வாக கோரகித நேம கடாட்ச லீலாம் ஸ்ரீரங்கஹர்ணியதல மங்கள தீபரேகாம் ஸ்ரீரங்கராஜமகிஷி ஸ்ரீயமாஸ்ரயாமஹ. அழகான ஸ்லோகங்கள் எல்லாமே பெரிய பிராட்டியார் மேல ஸ்ரீ பராசர பட்டர் எழுதின ஸ்லோகங்கள், பாசுரங்கள். இந்த 2 பாசுரங்கள்ல என்ன பார்த்தோம் நம்ம ரொம்ப சுருக்கமா? கிருதோஞ்சலிஹி சொல்றார், ஸ்ரீயமா ஸ்ரயாமஹ சொல்றார், மங்கள தீப ரேகாம் அப்படி மங்கள தீபம் அணையாத விளக்கா இருக்கக்கூடிய பெரிய பிராட்டியார ஸ்ரீ ரங்கநாச்சியார நமஸ்கார ரூபேன மங்களம் கூறுகிறேன், மங்களமாக கூறி வணங்குகிறேன் அப்படின்னு சொல்றார். திருப்பி மேல மேல என்ன சொல்றார்? தன்மேல் கடாட்சத்தை செலுத்த வேண்டும் அப்படின்னு ஆசீர்வாத ரூபேன மங்களத்தை மீண்டும் அருளி செய்கிறார்னு ரெண்டாவது ஸ்லோகத்துல பார்த்தோம். இப்போ மூன்றாவது ஸ்லோகத்திலையும் அதேதான் பண்றாரு பராசர பட்டர். இதுல இருந்தே பார்க்கலாம் இல்லையா, அவருக்கு வந்து எவ்வளவு ஒரு ஆசை, எவ்வளவு ஒரு பாரிப்பு அவருக்கு ஸ்ரீ ரங்கநாச்சியார் மேல. மூன்றாவது ஸ்லோகம் என்னன்னா, அனுகூல தனு காண்ட ஆலிங்க நாரம்ப சும்பத் பிரதிதிஷ புஜ சாக ஸ்ரீ சகானோபஹர்த்திஹி ஸ்தனநயன குளுச்ச ஸ்பார புஷ்பத்விரேகா ரச்சயது மயி லக்ஷ்மி கல்பவல்லி கடாட்சான். திருப்பி கல்பவல்லி கடாட்சான்னு திருப்பி உன்னோட கடாட்சத்தை என் மேல செலுத்தணும்னு ஆரம்பிக்கிறார். இதுவும் அஞ்சலி ஸ்லோகம் தான். ஆனா இது வந்து மத்த ரெண்டு ஸ்லோகத்துல இருந்து கொஞ்சம் இன்னும் ஒரு எக்ஸ்பான்ஷன் வேணா வச்சுக்கலாம். நம்ம என்ன சொல்றார் அத ஒரே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அணுகல, அணுகல தனுகாண்ட சொல்றாரு இல்லையா? அணுகலன்னா க்ஷணந்தோறும், க்ஷணந்தோறும்னா ஒரு இப்போ ஒரு க்ஷணம், ஒரு சிட்டிகை போட்டா ஒரு க்ஷணம் சொல்றோம் இல்லையா? க்ஷணந்தோறும் தனு காண்ட என்னன்னா கொள் கொம்பு போன்ற திருமேனியை அப்படிங்கிறார். ஆலிங்க நாரம்ப தழுவ தொடங்கும் போது, ஆலிங்கனம் செய்ய தொடங்கும் போது, சும்பத்து அப்படின்னா விளங்குகின்ற, பிரதிதிச நான்கு பக்கங்களிலும், நான்கு திசைகளிலும் சொல்றோம்ல, நான்கு பக்கங்களிலும் புஜ சாக்க கிளை போன்ற கைகளை கொண்ட ஸ்ரீ சகாநோக்கக என்னது மரம் போன்ற திருமாலினுடைய ருத்திகி அப்படின்னாக்கா செழிப்பை உடையவளும். யாரு? இதெல்லாம் பெரிய பிராட்டியார். அப்புறம் என்ன ஸ்தனநயன குளுச்ச ஸ்பார புஷ்பத்விரேகா சொல்றா இல்லையா, அது வந்து பூங்கொத்து போன்ற கொங்கைகளையும் மலர்ந்த பூவின் கண்ணுள்ள வண்டு போன்ற ஒரு மலர்ந்த பூ இருக்கு, அதுக்கு நடுவுல ஒரு வண்டு போன்ற கருவிழிகளையும் உடையவளுமான லக்ஷ்மி கல்பவல்லி கற்ப கொடி போன்ற கற்பக கொடி போன்ற திருமகள் மயினா என் மீது கட்டாட்சான் அருள் நோக்கங்களை ரச்சயதுனா என்னது புரிந்திடுக அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார். இதுல என்ன சொல்றாருனாக்கா, இப்ப வந்து எம்பெருமான் எப்படி இருக்கான், தாயார் எப்படி இருக்கா அப்படின்னு ஒரு எம்பெருமான் வந்து ஒரு மரத்தை போல இருக்கான் அவன். அந்த மரத்துல என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு ஒரு வேர் இருக்கு, கிளைகள் இருக்கு, இலைகள் இருக்கு, அதெல்லாம் காமிக்கிறா இல்லையா? அது எம்பெருமானோட திருமேனியில என்னென்ன அங்கங்கள், தாயார் வந்து எப்படி எம்பெருமான் மேல படர்ந்து இருக்கா, எப்படி அவளே வேறாகவும் இருக்கா அப்படின்றது ரொம்ப அழகா காமிக்கிறார். இறைவன் அது கொள், இது அப்படியே சிலதெல்லாம் கிரந்தத்துல இருந்தே சேவிக்க போறோமா. இறைவனது கொள் கொம்பு போன்ற மேனியை தழுவத் தொடங்கும் போதே கிளை போன்ற நான்கு கைகளும் விளங்க கற்பக விருட்சம் போன்ற நிற்கும் இறைவன் செழிப்புறும்படி செழிப்பா இருக்கான் இல்லையா, இதனாலதான் செழிப்பா இருக்கான் இறைவன் அப்படின்னாக்கா, திருப்பி இந்த பாசுரத்துல ஒரு டெபினிஷன் என்னன்னாக்க, இறைவன் எம்பெருமான் எம்பெருமானாக இருக்கிறதே இந்த லக்ஷ்மினாலதான், தாயார்னாலதான் அவன் எம்பெருமானா இருக்கான்னு திரும்பி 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 அதுதான் சாதிக்கிறார். அம்மரத்திலே பின்னிய கற்பக கொடி போன்ற லக்ஷ்மி என தோன்மை நிறைவேறுமாறு கடாட்சித்து அருள வேணும் அப்படின்னு சாதிக்கிறார். அப்படியே அந்த கற்பக கொடி யாருன்னா அதுதான் ஸ்ரீ மகாலட்சுமி அப்படின்னு சாதிக்கிறார். இங்க வந்து முன் ஸ்லோகத்தில் கூறப்பட்ட இது இங்க என்ன கிளாரிஃபை ஆகுது இந்த ஸ்லோகத்துல? முன்னாடி ரெண்டு ஸ்லோகத்தை கிருத்தோஞ்சலி பண்ணிட்டார், அஞ்சலி சேவிச்சாச்சு. மகிஷி இவதானே திவ்ய மகிஷி, அந்த மகிஷித்வத்தை இங்க வந்து இந்த பாசுரம் அதுக்கு இந்த ஸ்லோகம் அதுக்கு ஏது அப்படின்னா ஏற்புடைமை என்கிறது இந்த ஸ்லோகம் அப்படின்னு சொல்றான். நம்மாழ்வார் வந்து உனக்கேற்கும் கோல மலர்பாவை அப்படின்னு சாதிக்கிறார். ஆளவந்தார் வந்து சதா தவை தோச்சித யா தவ ஸ்ரீயா அப்படின்னு. அப்புறம் கத்தியத்துல நம்ம வந்து தத்வ சங்கிரகாரர் அப்படின்னு நம்ம உடையவர் அவர் வந்து என்ன சொல்றார், ஏவம் பூத பூமி நீளா நாயக அப்படின்னு இங்க வந்து எல்லா தாயாருக்கும் வந்து இங்க வந்து பூமி நீலாதேவி தாயாரும் எப்படி இருக்கா, பெரிய பிராட்டியாரும் எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு பெரிய பிராட்டியாருக்குள்ள ஏற்புடைமை அல்லாத ஆர்க்கிலே அப்படின்னா இவள் தான் தனிய திவ்ய மகிஷி அப்படின்னு இவ எல்லாருமே சாதிக்கிறா.
மேம்கிட்ட கேட்டுட்டு.
நம்மாழ்வார், ஆள வந்தார், உடையவர் எல்லாரும். இப்போ என்ன வேர் இருக்கு இல்லையா, ஒரு மரம்னு எடுத்தா அந்த மரத்துக்கு ரூட்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த ரூட்ஸ் தான் எம்பெருமானோட திருவடிகள். அப்படி அப்படி தியானம் பண்ணிக்கோங்க. ரூட்ஸே அவனோட திருவடிகளா இருந்தா அப்படி இருக்கும். அதுக்கு மேல மேலுள்ள பகுதி அந்த தண்டெல்லாம் வருது இல்லையா, அதுதான் தண்டு என்னும் அப்படின்னு இந்த பாசுரத்துல சொல்றாரு. கைகள்லாம் என்ன, கைகள்லாம் கிளைகள், எல்லா கிளைகளும் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க, பகுத்தறிக அப்படின்னு சாதிக்கிறாரு இங்க. அது இதெல்லாம் ஞாபகத்துல இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டதுக்கு அப்புறம் கொடி போன்ற பிராட்டியின் தருகாண்டத்தை மரம் போன்ற இறைவன் தழுவதாக வியாக்கியானம் செய்பவர்களும் உண்டு அப்படின்னு சாதிக்கிறார். கொடி போன்ற பிராட்டியின் தனுகாண்டத்தை மரம் போன்ற இறைவன் தழுவுவதாக வியாக்கியானம் செய்வதுண்டு. கொடி படர்ந்து வந்து மரத்தை தழுவுவது போல மரம் சென்று கொடியை தழுவுவதும் கிளைகள் மூலம் கூடும் என்கிறார் ஆச்சாரியர்கள். அணுகல அப்படின்னாக்கா அணுகலன்னு இருக்கு, சும்பத்துன்ற வார்த்தை, ரெண்டு வார்த்தைகள் இருக்கு இல்லையா? இது ரெண்டுத்தையும் சேர்த்தாக்க என்ன வருதுன்னா க்ஷணந்தோறும் என்னன்னாக்க க்ஷணந்தோறும் பிரகாசிக்கிற அணுகல சும்பத்து, க்ஷணந்தோறும் பிரகாசிக்கிற யாரு? பெரிய பிராட்டியார். எப்படி வந்து என்ன சொல்றா, நம்மாழ்வார் வந்து எம்பெருமான போய் அடைஞ்சதுக்கு அப்புறம் திருவாய்மொழிக்கு அப்புறம் எம்பெருமான் வந்து அவ்வளவு சந்தோஷமா நம்மாழ்வார் வந்துட்டார் பரமபதத்துக்குன்னு, தோள் ஆயிரகத்தாய் அப்படின்னு அவ்வளவு தோள், எம்பெருமானோட தோள்கள்லாம் 1000 தோள்களா தெரிஞ்சுதான். அப்போ என்னன்னா இறைவனோட கைகள் வந்து பலவாய் பிணைத்தமை கூறப்பட்டதோ ஆச்சாரியர்கள்லாம் காமிக்க. அந்த மாதிரி பிராட்டி தழுவினாக்க எம்பெருமான அவ்வளவு பிரதி திச புஜ சாக்கா, அந்த 4 திசைகளிலையும் எம்பெருமானோட தோள்கள் வந்து கைகளும் தோள்களும் அவ்வளவு 1000 தோள்களா தெரியுதுதான் பிராட்டி போய் எம்பெருமானோட கலந்தாக்க.
இதுல ரெண்டு விஷயம் சொல்றா பூர்வாச்சாரியர்கள். பிராட்டி சம்பந்தம் கூற எதுக்காக பிராட்டி சம்பந்தம் கூறுறார்? ஒண்ணு வந்து ஸ்ரீ சக அப்படின்னாக்கா லக்ஷ்மி இன்றி எம்பெருமான் கிடையவே கிடையாது. இது நம்ம நிறைய இடத்துல பார்த்திருக்கோம். அடுத்தது பிராட்டி சம்பந்தம் என்பேல் இறைவன் அது குணங்கள் மங்கி போகும் அப்படிங்கிற. ஏன்னு சொல்லுங்க பாப்போம். பிராட்டியோட சம்பந்தம் இருந்தாதான் அவ புருஷகாரம் பண்ணி என்ன சொல்றா, இது என்ன குணம் குற்றங்களான இதெல்லாம் குற்றங்களே கிடையாது, நீ குற்றம் பார்க்காத, உன்கிட்டதான் குணம் இருக்கேன்னு யாரு சொல்றா? பிராட்டி புருஷகாரம் பண்ணாதான் எம்பெருமானுக்கே அவனோட வாத்சல்ய குணம் எல்லாம் தெரியுது, சௌசீல்ய குணம் எல்லாம் தெரியுது. அவன் இல்லைன்னா இவனுக்கு டெபினிஷனே இல்ல அப்படின்னு ரொம்ப அழகா காமிக்கிறார். அப்புறம் இந்த மரம் போல அப்படின்னு சொல்றாரு இல்லையா, இதோட பெரிய இன்னொரு ஒரு இது என்னன்னா, நம்ம ரிலேட் பண்ணிக்க கூடிய இதுல என்ன இருக்குன்னா, சம்சார வழியிலே உழலுபவருக்கு ஒதுங்கும் நிழல் யாரு? அந்த மரம் ஒழுங்கும் நிழல் கொடுக்கறது இல்லையா, அந்த நிழல் உடைத்தால் உடையத்தால் அது இருக்கு இல்லையா, நிழலா இருக்கு. அது சொல்றாரு. அது என்னன்னா சாக்க விருட்சம் நிவாத்வகாக அப்படின்னு காளிதாசன் கூட அப்படி சாதிச்சிருக்காரு. அப்படின்னு இந்த எப்படி வந்து நம்ம நிழலுக்கு போய் அந்த மரத்தோட ஒதுங்கின்னு இருப்போம் இல்லையா, எப்படி அதை பத்தின்னு இருப்போம் நம்ம, அந்த மாதிரி பிராட்டியும் எம்பெருமானோட பத்திக்கும் போது நம்ம அவா நிழல்ல போய் ஒடுங்கிக்கலாம் அப்படின்னு சாதிக்கிறார். வாசுதேவ தருச்சாயா அப்படின்னு ரொம்ப அழகா இதெல்லாம் ஸ்ரீசுக்திகள். நிவாச விருட்ச சாதுனா அப்படின்னு இதெல்லாம் காமிக்கிறது அந்த மாதிரி அப்படின்னு சொல்றான். அப்புறம் அனோகக அப்படின்னாக்கா கற்ப விருட்சம்னு சொன்னோம் இல்லையா, அந்த கொடி போன்ற ஒரு கல்ப விருட்சத்தை போன்ற கொடியா இருக்காளாம் பிராட்டி. இதுல வந்து சகசிரநாம பாஷ்யத்துல அதுவும் பட்டர் தான் பண்ணிருக்கார். சகசிரநாமத்துக்கு பாஷ்யம் பண்ணது பராசர பட்டர். அதுல ஸ்ரீனிவாசகா அப்படின்னு ஒரு திருநாமம் வருது இல்லையா எம்பெருமானுக்கு, அதுவும் இந்த கல்ப விருட்சத்துக்கும் ஒரு சாமியம் காமிக்கிறார். இங்க நம்மளோட ஆச்சாரியம் வந்து அதுக்கும் ஸ்ரீனிவாசக்கும் இந்த கல்ப விருட்சத்துக்கும் சாமியம் என்னன்னாக்க, திவ்ய வல்யா இவ கல்பத்தரும ரஸ்யா நித்யோ பக்னக அப்படின்னு என்னன்னாக்கா, கற்பக கொடிக்கு கற்பக விருட்சம் போல் லக்ஷ்மிக்கு எப்பொழுதும் உள்ள கொள் கொம்பு என்பது யார்? எம்பெருமான். சகசிரநாம பாஷ்யம் அப்படின்னு. இவன் இருந்தா இவ இருப்பா, அவ இருந்தா இவ இருப்பா. அதுதான் நம்மளுக்கு வந்து எப்பவுமே வந்து நத்விதீயோ எம்பெருமான் ஒத்தன்னா ஏகோ நாராயணகன்னு சொல்றோம் இல்லையா, ஏகோ நாராயணகன்னா ஸ்ரீயப்பதியான எம்பெருமான் தான் அங்க இருக்கான் அப்படின்றதுக்கான நிறைய ஸ்ரீ சுக்திகள் இருக்குன்னு சாதிக்கிறான். அடுத்தது வந்து ஸ்தனநயன குழுச்சனா ரொம்ப அழகா இருக்குது, மலர் போன்றவை கண்கள் அப்படின்னு சொல்றா இல்லையா, பார்த்தோம். அந்த கண்கள்ல என்னன்னா கண்கள்ல உள்ள நடுவுல ஒரு வண்டு மாதிரி இருக்கும் இல்லையா, வண்டு போன்றவை கருவிழிகள் என பகுத்தறிக அப்படின்னு சொல்றான். அடுத்தது இந்த ஸ்பாரம் அப்படின்னாக்கா விசாலமானதான், ரொம்ப புண்டரி காட்சன் எம்பெருமான் சொல்றல அந்த மாதிரிதான் தாயாரும் புண்டரி காட்சை இவ.
ஸ்பாரரஸ்து ஸ்புரிகாதீனாம் புத்பதே விபுலே திச அப்படிங்கிறது என்னன்னாக்கா ஹேமச்சந்திர நிகண்டு அப்படிங்கிற இடத்துல இருந்து இதையும் அதே மாதிரி இந்த கருவிழிகளை வண்டு உமதின்மையால் உவமித்தமையால் எக்ஸாம்பிளுக்கு சொல்றா இல்லையா, உவமை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து கருமையும் மெய்மையும் தோற்றுகின்றன அப்படின்னு கிரந்தத்துல சாதிச்சிருக்காரு. நம்மளுக்கு தேவையானது என்ன? லக்ஷ்மி கல்பவல்லி எல்லாமே தேவையானதுதான். ஆனாலும் நம்ம சாரமா தானே சங்கிரமா தானே அன்வைக்க முடியாது இல்லையா? அதுல என்ன சொல்றா? கணவனை அன்றி, இது நம்ம பார்த்துட்டோம், கணவனை அன்றி தனித்திருக்க மாட்டாத பிராட்டியின், அது என்ன அர்த்தம்? அது இப்ப பிராட்டி இருக்கா, பிராட்டியோட புருஷக்கார மட்டும்தான் வேலை பண்றதுன்னா கிடையாது, பிராட்டியோட பாரதந்திரியம் தான் வேலை பண்றது. ஃபர்ஸ்ட் பாரதந்திரியம்னா என்ன? அவள் வந்து அவனுக்கே உட்பட்டவள், அவனுக்கு தான் உட்பட்டவள்னு இருக்கால, அது பாரதந்திரியம். அவனுக்கேதான் நம்மளும் உட்பட்டு இருக்கோம் சொல்றோம் இல்லையா? அதுல வந்து பாரதந்திரியத்தை வெளிப்படுத்துறது என்னன்னா, இவ ரெண்டு பேரும் பிராட்டி வந்து எஸ்பெஷலி கணவனை சார்ந்திதான் இருக்கா. அப்புறம் பிராட்டியோட புருஷக்காரம் என்ன ஆகுது, இவ சார்ந்து இருக்கிறதுனால இவளோட புருஷகாரம் வந்து அந்த ரெக்கமெண்டேஷன் பவர் இருக்கு இல்லையா, அது வந்து இயல்பா வருதான், அவருக்கு வந்தேறி கிடையாது, இயல்பாவே இருக்கு அப்படின்னா அந்த லக்ஷ்மி கல்பவல்லி கடாட்சான் அப்படின்னு. பாரதந்திரியத்துக்கு இயல்பாவது இவளது விருப்பத்தால் வந்தேறி வந்தன் அன்றிக்கே இறைவனது விருப்பத்தால் வந்துள்ளமை அப்படின்னு அவனோட பாரதந்திரியம் வந்து அவனை சார்ந்ததுதான் இல்லையா? ஆனா இவ அவனுக்கு பாரதந்திரியமா இருந்தானா அது இவளை சார்ந்தது, ஆனா அது அவன் விருப்பத்தால வந்திருக்கு. ஆனா இவளது பாரதந்திரியம் போல இறைவனது விருப்பமும் நித்தியம் என்ற, எப்பவுமே இறைவனது அவனோட எம்பெருமானோட விருப்பமும் இருக்கு, பிராட்டியோட பாரதந்திரியமும் இருக்கு. இதனால என்ன ஆகுது? சர்வகாம பிரதாம் அப்படின்னாக்க இது நம்ம பார்த்திருப்போம் திருப்பி, நிரூபாதிகமான பெண்மையும் வன்மையும் தோற்றுகின்றன அப்படின்னு அழகா கிரந்தத்துல சாதித்தார். என்னன்னாக்கா ஒண்ணு வேர்ல இருந்து ஒண்ணு வந்திருக்கு, அந்த வேர்ல இருந்து ஒரு விதமா இன்னொரு ஒரு விதமா ஒரு பொருள் வந்திருக்கு அப்படின்னா வேர்ல இருந்து எது வந்திருக்கோ அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் இல்லையா? அடுத்தது வந்தது எப்பவுமே அடுத்ததுதான், அது ஃபர்ஸ்டவே ஆக முடியாது. அதனால பிராட்டியோட பாரதந்திரியம் ஃபர்ஸ்ட், அந்த பாரதந்திரியத்தினாலதான் இந்த புருஷகாரம் பயன்படுறது, பலனும் கொடுக்கிறது அப்படின்னு. கடைசியில என்ன முடிக்கிறார்? கடாட்சான் அப்படின்னு. எப்பவுமே பிராட்டி கடாட்சிச்சுன்னு தானே இருக்கா, என்ன கடாட்சம் பண்ணணும்? முன்னாடி ரெண்டு பாசுரத்துல கடாட்சான்னு சொல்லிட்டார் அவர். இங்க என்ன ஸ்பெஷலா கடாட்சம் என்கிற பன்மையினாலே மீண்டும் மீண்டும் கடாட்சத்தை இலக்காக வேண்டும் என்ற என்னது தனது பாரிப்பு வெளிப்படுத்தப்படுகிறது. இன்னொன்னு சுவையா குறிப்பு கொடுத்திருக்க ஆச்சாரியெல்லாம், எனக்கு துதிக்கும் வல்லமை உண்டாகுமாறு அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றாங்க. என்ன பராசர பட்டர் அவர் சாதிக்கிறார், பட் அவருக்காக அது சாதிச்சிருக்கான்னு தெரியல. நம்மளுக்கெல்லாம் ஆழ்வார் பாசுரங்களை சேவிக்கிறதுக்கு கூட நம்மளுக்கு ஒரு பலன், ஒரு அந்த அந்த ஒரு மொமெண்ட்டுக்கு ஆழ்வார் பாசுரம் தான் சேவிக்கணும், வேற எதுவும் சேவிக்க வேண்டான்றதுக்கு ஒரு கட்டாட்சம் தேவை இல்லையா? அந்த மாதிரி ஸ்ரீகுண ரத்ன கோஷத்துக்கு நான் உன்னை துதிக்கணும்ன்ற ஒரு வல்லமை நீ தான் எனக்கு தரணும் அப்படின்னு சாதிக்க. அதே மாதிரி இந்த ஸ்லோகத்தை என்ன சொல்றா? முற்கூற்றாலே திருமேனி அழகும் பின்கூற்றாலே அவயவ அழகும் முறையே பேசப்பட்டன அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார். ஒரு தடவை இந்த ஸ்லோகத்தை மட்டும் சேவிச்சுட்டும் இன்னியோட இதை முடிச்சு. அனுகல தனு காண்ட ஆலிங்க நாரம்ப சும்பத் பிரதிகிஷ புஜ சாக்க ஸ்ரீசகானோக ஹர்திஹி ஸ்தனநயன குலுச்ச ஸ்பார புஷ்பத்விரேகா ரச்சயது மயி லக்ஷ்மி கல்பவல்லி கடாக்ஷான். பராசர பட்டர் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.
அடியேன் அம்மா.